சுகமான வாழ்க்கைக்கு எம்மை சுகமாக்குவது நாங்களே. சுகமற்ற வாழ்விற்கு நுண்கிருமிகள் தேவையில்லை, நாங்களே போதும் நானிலத்தின் மனித உயிர்களை சீரழிக்க. நாங்கள் சிந்திக்க பல உண்டு, சந்திக்க பல சவால்கள் உண்டு. பிரச்சினைகளை தேடி போக தேவையில்லை, நாங்கள் பிரச்சனைகளே நாங்கள்தான். நம்மை திருத்துவோம், உலகமே தானாகவே சுகமான வாழ்க்கையினை பெறும். Healthy Life Hacks Channelனில் கூறுவது நாம் எவ்வாறு சுகமாகவும் நிம்மதியாகவும் கவலையின்றி வாழ வேண்டும் என்பதனை பற்றி பலவிதமான வாழ்க்கையின் நிஜங்களை துல்லியமாக சுட்டிக்காட்டி எமக்கு கிடைத்த இந்த குறுகிய கால வாழ்க்கையினை சந்தோஷமாகவும் சுகாதாரமாகவும் சீவிப்பதற்காக ஒரு சிறு துரும்பான வழிகாட்டியே ஆகும். இதனை இடைவிடாது பார்த்து பயனடைவோம், அடைவீர்கள். நன்றி. எமது நல்வாழ்விற்கு நல்ல சத்து உணவுகள், ஆரோக்கியமான அப்பியாசம், தேவைக்குரிய தூக்கம் என்று பலவிதமான பழக்க முறைகளை நாங்கள் வழக்கமாகவும் பழக்கமாகவும் கடைப்பிடித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எப்பவும் மனதினை குடைஞ்சு கொண்டிருப்பனவற்றால் மேலே குறிப்பிட்டனவையால் பெற்ற நன்மைகளை அனுபவித்திருப்போமா? இல்லையே. எனவே அவையெல்லாம் நமக்கு நன்மையாக அமைய அடிப்படையான உண்மை நிறைந்த வாழ்க்கையினை தேடிப் போவோம். அவற்றினைத்தான் இங்கு கூறவுள்ளோம். நாங்கள் மனிதர்கள், மன்னிக்கும் குணம் படைத்தவர்கள். எமது வாழ்க்கையிலே மன்னிச்சு வாழ்ந்துதான் பார்ப்போமே. ஒரு முறை ஒருவரை ஒருவர் மதிக்க கற்றுக்கொள்ளுவோம். மிதிக்க வல்லவே, மதித்துத்தான் பார்ப்போமே, மதிக்கப்படுவீர்கள். ஆனால் யாரையும் உங்கள் வாழ்க்கையில் எப்போவாவது மிதித்து பாருங்கள். ஒரு நாள் வாழ்க்கை உங்களை மிதிக்கும், அதுவும் மிகவும் கொடூரமாக. அனுபவித்தவர்கள் உங்கள் அனுபவத்தினை இங்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். நல்லனவற்றை நினைத்து நல்லனவற்றை செய்தால் வாழ்க்கை பிரகாசமாக இருப்பதுமல்லாமல் நலம் நிறைந்த வாழ்வாக அமையும். பரம்பரை பகைகளை மனதினுள் மூடை மூடையாக கட்டி வைத்து காவல் காத்து கொண்டிருக்கின்றோம். அப்பகைகள் மேலும் மேலும் வட்டிக்கு மேல் வட்டி வளர்ந்து மலை போல நம்முள் எரிமலையாக குமுறிக் கொண்டிருக்கும். இதனால் மனமோ பாரமாகின்றது, உடலோ பாதிக்கப்படுகின்றது. எனவே மனதின் கனத்தினை மனதினுள் சுமக்காது தூக்கி எறியுங்கள், மறக்கப் பாருங்கள். இல்லையேல் உங்கள் நிலையினை நீங்களே மறக்க வேண்டி வரும். பின்பு என்னதான் நடக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? மனத்தின் சுமை வாழ்வினையே அழித்துவிடும். இதென்னடா அநியாயமாக இருக்கின்றது என்று கூட உங்கள் மனதினுள் முனகுகின்றீர்களா? நீங்கள் நினைப்பது சரியிலும் சரிதான்.
ஏனென்றால் துரோகங்கள் மறக்க முடியாதுதான். காயத்தால் ஏற்பட்ட துயரங்கள், துன்பங்கள், தாங்கிச் சென்ற வலிகள், ரணமாக இருந்ததனால் அனுபவித்த வேதனைகள், இழப்புக்கள், மீண்டும் பெறப்படாத வாழ்க்கையெல்லாம் என்னென்று மறப்பது? அனுபவித்தொரு பக்கம் உள்ள நியாயங்கள் இவை. அதற்கு பழிக்கு பழி என்று போனால் இந்த உலகமே தாங்காது. நமக்குள்ள காலங்கள் போதாது. எமக்குள்ள காலங்கள் மிகவும் சொற்பம். அந்த சொற்ப காலங்களை மற்றவருக்காக ஏன் நாம் நரகமாக்க வேண்டும்? ஆனாலோ ஆற்றப்பட்ட துயரங்கள் ஆறாததுதான், நீறு பூத்த நெருப்பாக இருக்கும் தான். நீங்கள் இழந்த இழப்புக்கள் மீண்டும் மீளப்பெற முடியாததுதான். உங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட வினைகள், அதனால் பட்ட துன்பங்கள், அனுபவித்த வேதனைகள் மற்றவர் சுலபமாகச் சொல்லலாம், மறந்திருங்கள், மன்னித்து விடுங்கள் என்று. அதன் வலிகள் பல எனக்கும் இருக்குத்தான். நானும் மனிதன்தானே, இல்லாமலா போய்விடும்? இறுதியில் என்னத்தினை கண்டுவிட்டோம்? நம் மனதினுள் வைத்து சுமந்து கொண்டிருப்பதனால் உள்ளத்தில் உலாவிக் கொண்டிருந்த வலிகளெல்லாம் உடலையும் உள்ளத்தையும் தாக்கியதுதான் மிச்சம். இறுதியில் நோய்களையெல்லாம் தேக்கி வைக்கும் உச்சத்தில் உள்ள தாங்கியாகி விடுவோம். இன்னொருக்காக எம் வாழ்க்கையினை, அதுவும் பிரயோசனமற்றோருக்காக ஏன் எங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டும்? எங்களில் அநேகமானோரால் தாங்கி தாங்கி மனதினில் புழுங்கி புழுங்கி ஒருவரொருவருடன் கதைத்து கதைத்து எதிரிகளாக நினைப்பவர்களை திட்டி தீர்த்து ஒருகரை கண்டிருப்போம் தானே. இறுதியில் என்னத்தை கண்டோம்? நாங்களே எங்களை நோயாளிகளாக்கி விட்டதுதான் மிச்சம். இதெல்லாம் பார்த்தால் நாங்களே எங்களுக்கு சூனியம் வைத்தது போல இருக்கின்றதல்லவா? ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவர்களால் எமக்கு ஏற்படுத்தப்பட்ட துன்பங்களை, துரோகங்களை, இழைக்கப்பட்ட இன்னல்களை, இழப்புக்களை, இப்படி எல்லாவற்றையும் மறப்பதை பழகிக்கொள்வோம். இது மிகவும் ரொம்ப கஷ்டம்தான். இதெல்லாம் பிரகாசமான சந்தோஷமான வாழ்வுக்காக நாங்கள் செய்யும் தியாகங்கள். மன்னித்து மனதினில் உள்ள தீயனவற்றை மறந்து வாருங்கள். மனங்களோ வெகுவாக லேசாகுவதனை உணர்வீர்கள். மனத்தினால் இதுவரை சுமந்த பாரங்கள் விலகுவதனையும் உணர்வீர்கள். நிம்மதி பூத்து குலுங்கும். இது மட்டுமா? வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தினையும் விட்டுவிடக்கூடாது. ஒருவரை ஒருவர் நேசிக்க மறக்கவும் கூடாது. இதெல்லாம் உள்ளத்தினுள்ளிருந்து ஊற்றெடுக்க வேண்டும். ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் எவ்வளவு காலங்களாக எங்கள் மனத்தினுள் அதை வைத்து உருப்பெற வைத்து சந்தர்ப்பம் சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு சாதகமாக வரும் வரைக்கும் காத்து கொண்டிருப்போம் தானே.
இவ்வாறு செலவு செய்த அவ்வளவு காலத்தின் ஒரு பின்னத்தினையாவது மன்னித்து அன்பினை விதைக்க வேண்டுமென்று திடசங்கற்பம் பூண்டு பாருங்கள். வாழ்க்கை தரும் உண்மையான பிரகாசம் அங்கு அப்போது தெரியும். நேசிப்பதும் மன்னிப்பதுமான வாழ்க்கைதான் மனித வாழ்க்கை. இதுதான் அமைதியான வாழ்க்கையின் அத்திவாரத்தின் முதற்கல்லாகவும் இருக்கும். துன்பங்களும் துரோகங்களும் தூய்மையான வாழ்க்கையினை சீர்குலைத்து உருக்குலைத்துவிடும். எங்கள் உருவத்தினை படிப்படியாக உருமாற்றி விகாரமாக்கிவிடும். இப்படித்தானா இறைவன் எம்மை படைத்தான்? வில்லங்கமாக உருமாறி உருக்குலைந்து வாழு என்றா இவ்வுலகில் எம்மை விட்டான்? நாங்கள் தானே இவற்றை தேடிக்கொண்டோம். இவையெல்லாம் நாங்கள் விதைத்து கொண்டவை. அவையெல்லாம் மீண்டும் மீண்டும் தேடி பல மடங்காக உருப்பெற்று வந்தே தீரும். நம் வாழ்க்கையின் மாற்றமானது எவ்வாறு இருக்குமென்றால், எவையெல்லாம் நாங்கள் மற்றவருக்கு விதைத்தோமோ அவைதான் எம் வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்கும். நல்லனவற்றை நாங்கள் விதைத்திருந்தால் நன்மை பயக்கும் இன்பமான ஒளிமயமான பிரகாசம் நிறைந்த வாழ்வானது நம்மை சுதந்தரிக்கும். ஆனால் தீயனவற்றினை நாங்கள் உவந்தால் தீமை நிறைந்த துக்ககரமான இருள் நிறைந்த வாழ்வாக நம் வாழ்க்கையினை கவ்விக்கொள்ளும். சந்தோஷமாக இருப்பதும் சந்தோஷத்தினை அளித்து துயரந்தான் வேண்டுமென்று சபதம் கொண்டு வாழப்போவதும் எம் கையில் தான் உண்டு. துக்கம் நீங்க துயரம் விலக அன்பை விதைப்போம். இதைத்தான் படைத்தவனும் விரும்புவான். ஆனால் மனிதன் ஒருவன் சந்தோஷமாக இருப்பதனை மற்ற மனிதன் ஒருவன் விரும்ப மாட்டான். ஆனால் இறைவன் விரும்புவான். மேலும் மேலும் இன்பத்தினை எம்மேல் பொழிவான். ஒருவரை நீங்கள் அன்பு செய்ய வேண்டுமென்று உங்கள் மனதிற்கு தென்பட்டால் அல்லது உணர்ந்தால் அதனை உடனே செய்யுங்கள். ஒரு காலம் பின்போடாதீர்கள். ஏனென்றால் மனித மனமல்லவா எங்களிடம் உள்ளது. அது மாறிவிட எவ்வளவு கணம் தேவை என்று நினைக்கின்றீர்கள்? வார்த்தைகள் முக்கியம். அவை வாழ வைக்க வேண்டும். ஒருவரின் வாழ்க்கையினை மாயையாக்கக்கூடாது. சிந்திக்க வேண்டும், தீயன மனதினுள் வந்திடவே கூடாதென்று. எமது இந்த Healthy Life Hacks சேனலினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் subscribe பண்ணவில்லை என்றால் subscribe பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Healthy Life Hacks சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.